Hello friends, welcome to Sastik Illam. Sastik Illam channel நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளான ஒரு கார சட்னி தாங்க. அதுக்கு நான் 3 வெங்காயம் 3 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 7லேருந்து 8 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம். நான் 8லேருந்து 9 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ செய்கிற சட்னி வந்து 5 மெம்பர்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும், 5 பேருக்கு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம் நான் நீல சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 3 தக்காளி இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கி இது நல்லா ஆற விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நம்ம வெங்காயம் வதக்கின அதே கடாயிலே நான் தாளிச்சிக்க போகிறேன். எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளித்ததுக்கப்புறம் சட்னி இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக ஒரு கார சட்னி ரெடி. தோசை இட்லி ரெண்டுக்குமே இது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Sastik illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.